20/4/2025ங்க. சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. சேனலில் வீடியோ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு காளைக்கன்று நல்லா சூப்பரான காளைக்கன்று பார்க்கலாமுங்க. ஒரு கறவை மாடு, காங்கை மாட்டில் நல்லா தெளிவான மயிலை மாடு, நல்ல மிக மிஞ்சின காளைக்கண்ணோட டாப் கிளாஸ் கண்ணோடு இருக்குதுங்க. வீடியோ பதிவாக முழுமையாக பாருங்கள். என்ன இது விளக்கம் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் பார்த்துருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்துங்க. கடைப்பல் முளைப்பு மாடு. ஆறாம் பல் முடிஞ்சு எட்டாம் பல் கிட்டத்தட்ட சேர்ந்தும் சேராமல் கிட்டத்தட்ட சேர்ந்த மாதிரி இருக்கலாமுங்க. கரெக்டாக மூணாவது ஈத்துங்க. கண்ணு காளைக்கன்று போட்டிருக்குது. கண்ணுக்கு ஒரு 15 நாள் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கறவை வீடியோ தெளிவாக அனுப்பிச்சிருக்கிறோம். மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கின இடத்துல இன்றைக்கி காலையில் கறந்து பார்த்து தெளிவாக வீடியோ அனுப்பிச்சிருக்கிறாங்க. அங்கிருந்து கறந்த வீடியோ அப்படி நம்ம போட்டிருக்கிறோம். நேரில் வந்து பார்க்கணும்னா நம்ம இடத்துக்கு நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. மாடு நல்ல பெருவெட்டு மாடுங்க. சோ குவாலிட்டியான மாடு, மயிலை மாடு. கண்ணு காளைக்கன்று நல்ல திமிரான கண்ணு, ஹெவி ஹை குவாலிட்டியான கண்ணு, காளைக்கன்று, மயிலக்கன்று காளைக்கண்ணாக வருமுங்க. மடிகாம்பு சுத்தம் அருமையாக இருக்குது, தெளிவாக இருக்குமுங்க. கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். எப்படி கறக்குது, எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுது கறவைக்கு அப்படிங்கிற வீடியோ எல்லாமே தெளிவாக இணைச்சிருக்கிறோமுங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு போட்டிருக்கிற கன்று மூணாவது கன்றுங்க. நல்ல கிடாரித்தரமாக இருக்கும். கைகள் ஊக்கம், மடிகாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குமுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாமுங்க. மிரளி படபடப்பு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நம்ம புதுசாக போய் இன்றைக்கி விலையை முடித்தோம், போய் பால் கறக்க போயிருக்கிறோம். எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் எப்பவும் போல் கறவைக்கு நல்ல சப்போர்ட் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல கைகால் ஊக்கம், வால் நலங்கூட்டுற அளவுக்கு இருக்குமுங்க. திமிழத்தை ரெட்டை திமிழ் அமைப்பு, காங்கை மாட்டில் மயில மாட்டில் நல்ல குவாலிட்டியில் தெளிவான ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடுங்க. அதே மாதிரி கண்ணு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பூச்சி காளைக்கு மிக மிஞ்சின கண்ணாக தெளிவான கண்ணாக மயில கண்ணு காளை கண்ணாக வருமுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா தலையத்திலே வந்து கால் அணைச்சி கறக்கூடிய பழக்கமுங்க. கால் அணைச்சாலும் காலை வந்து ஒரு துள்ளியும் கூட எடுத்து வைக்காமல் அதே அளவில் எங்கே பின்தாங்காலை வச்சுருக்குதோ அதே அளவில் ஒரு துளி கூட நகர்த்தாமல் நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல கறவை திறனுக்கு நல்ல ஒரு நல்ல பூங்காமல் இருக்கக்கூடிய மாடுங்க. கால் அணைச்சி கறக்கணும். கறவை நேரம் 2 to 2.5 litre பால் கறக்கலாமுங்க. கண்ணு மயில கண்ணு காலை கண்ணு. கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். விற்பனை விலை எல்லாமே நம்ம தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. தலையீதிலேயே வந்து பார்த்திங்கன்னா கறவைக்கு கால் அணைச்சி பழக்கிட்டாங்க. இந்த மாடு வந்து கால் அணைக்கிறதுக்கு எந்த தொந்தரவும் பண்ணாதுங்க. ஒரு சில நண்பர்கள் கேட்குறது கால் அணைக்கிற மாடு வந்து கறவைக்கு நிற்காத மாட்டை தான் கால் அணைக்கணும் அப்படின்னு வந்து ஒரு சில சந்தேகங்கள் கேட்குறாங்க. அப்படி கிடையாதுங்க. தலையீதிலேயே அணைச்சி பழக்கின மாடை கால் அணைச்சி தான் பழக்கணுமுங்க. அணைச்சி பழக்காமல் கறந்த மாட்டை அணைச்சி பழக்காமல் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு கால் அணைச்சாலும் நல்லா சப்போர்ட்டுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி நிற்கக்கூடிய மாடு. கண்ணுக்குட்டி 4 அடி தள்ளி போனாலும் எங்கே பாத்திரத்தை கீழே வச்சுருக்கிறோமோ அந்த பாத்திரத்தை ஒரு நூல் தாண்டாமல் வெச்சக்காலை மாற்றாமல் கடைசி வரைக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு கறவை திறனில் நல்ல ஒரு ஒழுக்கமான கறவைங்க. பாத்திரத்தை கீழே வச்சு ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கிறவங்களுக்கும் நல்ல தெளிவாக இருக்கும். மாடு பொறுத்தளவுக்கு மூணாவது ஈத்துங்க. கண்ணு காலை கண்ணு. மாட்டோட கறவை திறன் அப்படிங்கிறது 2 to 2.5 லிட்டருங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 77,000 ரூபாய் வருதுங்க. நம்ம சேனலில் நேற்று வரைக்கும் பதிவு போட்டிருந்த சினை மாடுகள் கறவை மாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆகிருச்சு. இன்றைக்கி வந்து ஒரே ஒரு கறவை மாடு தான் இன்றைக்கி வாங்கியிருக்கிறோம். அதுவுமே வந்து நம்ம கிட்டத்தட்ட வந்துருச்சுங்க. இந்த வீடியோ வந்து நம்ம கறவை கறந்து பார்த்து எடுக்க போன இடத்துல அப்படியே விலை முடிச்சு எடுத்த இடத்துல கறந்த வீடியோங்க. மாடு இங்கேயும் வந்து நம்ம ஒரு நேரம் கறந்துட்டோமுங்க. எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. தாராளமாக வாங்குறவங்க வாங்கிட்டு போகலாமுங்க. மூணாம் ஈத்து மாடு கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். நேரம் ஒரு 2.5 லிட்டர் பால் கறந்துட்டு நம்ம கண்ணுக்கு விடலாமுங்க. கண் அது போக வந்து ஊட்டுச்சு அப்படின்னா நல்ல ஒரு ஹெவியான கண்ணாக வந்து சேர்ந்துடும். விற்பனை விலை 77,000 ரூபாய்ங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு கூப்பிடலாமுங்க. வீடியோவில் பார்க்குறதுங்க ஒரு 13-14 மாதமான கன்று, மயிலக்கன்று, காலக்கன்று. நல்ல ஒற்றை நாடி ரெட்டத்து அமைப்பில் நல்லா வெடிச்ச தலையிலைங்க, நல்ல புறமாடு ஏற்றத்தில், நல்ல கைகால் ஊக்கத்தில், நெட்டு நீளத்துலைங்க, தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல், நல்ல சிறுங்கடவுலைங்க, அடிவேர் தொங்கல் இல்லாமல், நடுமுது நெரிசல் இல்லாமல், நடு சட்டத்தில் நல்ல சட்டமான மாடு. காலக்கன்று ஒரு 13-14 மாதமான கன்றுங்க. போனதையும் காயடிச்சு காது வாட்டி ஒரு மாதம் நிறுத்தணும் அப்படின்னா வண்டி பழக்கத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய கன்று. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர முடியாதவங்க நீங்கள் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகை அனுப்பிச்சு சொன்னீங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுத்துட்றோங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்குங்க வயது 14 மாதம், சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும், குறைப்பது கிடையாது, கலப்பு சுழி கிடையாது. நல்ல நெட்டு நிலத்தில் நல்ல பெருவட்டு மாடாக வந்து சேருங்க. காய் அடிக்காமல் இருக்கங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி புத புதன்னு தெரியும். காய் அடித்து காது வாட்டி விட்டோம்னா மாடு நல்லா சுண்டி எந்திரிச்சு வரும்போது நல்லா நீட்டுதில் நெடுகத்தில் நல்லா அந்த அரை தாடையில் சுண்டி வரையில் மாடு இன்னும் பார்க்குறதுக்கு நல்லா தெளிவாக இருக்கும். வாய் கடிச்சு தெளிவாக இருக்குது. வண்டியிலேருந்து வந்து அப்படியே வீடியோ எடுத்துருக்கிறோமுங்க. சுழி சுத்தமான காலக்கண்ணுங்க. போனதே நீங்கள் வண்டி பழக்கத்துக்கு பழக்கிறதுக்கு தயாராக வேணும். ஒரு 30 நாளில் வண்டி வச்சு பழக்கணும். நகமைக்கிறதுக்கு பழக்கிறதுக்கு உண்டான தெளிவான கன்று. நீளத்திலையும் உயரத்தும் நல்லா பெருவட்டம் வரக்கூடிய கன்றுங்க. உயரம் அப்படிங்கிறது ஒரு 13.5 படி இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குங்க. கொம்பு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சி விரிஞ்சு போகிற மாதிரி வருங்க.
அப்படியே வந்து விட்டுட்டோம் அப்படின்னா காயடிச்சு காது வாட்டி அந்த மண்டையெல்லாம் கொஞ்சம் வத்தி வரும்போது நல்லா அந்த நீரெல்லாம் வந்து அந்த பூச்சிக்காலைக்கு உண்டான இதெல்லாம் வத்தும் போது மாடு வந்து இன்னுமே நல்லா ஃபிட்டாகி வரையில் நல்லா தெளிவாக வந்து சேர்ந்துடும். கொம்பு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கட்டை கொம்பாக இருந்தாலும் நல்லா ஊக்கமான கண்ணுங்க. கைகள் ஊக்கம் தெளிவாக இருக்கும். தாடை வந்து பார்த்திங்கன்னா அருந்தாடையாக தான் இருக்கும். காயடிச்சு காது வாட்டி விட்டோம்னா இந்த தாடையை வந்து சுண்டி வரும்போது மாடு பார்க்குறதுக்கு இன்னும் தெளிவாக இருக்குங்க. இந்த 13 14 மாதமான சுழி சுத்தமான கன்று, 13 படி வரக்கூடிய மயில கன்று, காலக்கன்று, வால் சொன்னால் புறமாடு அடக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கும். இதோட விற்பனை விலை 41,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோவில் பார்க்குற கண்ணுங்க ஒரு 11 மாதமான கன்று, சுழி சுத்தமான கன்று, நல்ல பெருவீட்டில் வரக்கூடிய கண்ணுங்க. தாடை கொடி தொங்கல் இருக்காது. நல்லா நெட் நீளத்தில் நல்ல நெட் நீளமாக இருக்கும். கண்ணு சுறுசுறுப்பு பட உடம்பெல்லாம் நல்லா கொடித்தனமாக இருக்குங்க. நல்லா நடுமுது நெரிசல் இல்லாமல் பின்மாடு ஏற்றத்தில் பின்மாடு நல்லா அந்த ஓவியமான அமைப்பில்லைங்க. நல்லா ஒரு 13 உடியில் வரக்கூடிய கன்று. திமிழ் நல்லா ரெட்டை தமிழ் அமைப்பாக இருக்கும். கை கால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. ரேஸுக்கு பழக்கிறதுக்கு நல்ல கன்று, சுறுசுறுப்பு பட உடம்பு நல்ல கண்ணுங்க. தாடை இல்லை, தொப்புள் கொடி இல்லை, நல்லா சிறுங்கடவுங்க. மாடு நெட்டு நீளத்தில் கை கால் ஊக்கத்தில் நல்ல பெருவீட்டில் வரக்கூடிய கண்ணுங்க. நல்ல ஏத்தமான மாடை வந்து சேரக்கூடிய கன்று. புறமாடு ஏத்தம் வால் சொன்னோம், புறமாடு வால் அடக்கமுங்க. எல்லா குவாலிட்டியும் இருக்கும். நெட்டு நீளத்தில் நல்ல நெட்டு நீளமாக இருக்கும். கொம்பு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஒரு 2 இன்ச்சு வெளியே வந்திருக்குது. கன்று நல்லா தேர்வு செஞ்சு செலக்டடாக வாங்கி வளர்த்துருக்கு. நல்ல தெளிவான கன்றுங்க. சிறுங்கடவு, நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் அடிவேறு தொங்கல் போடாமல் நல்லா ஒட்டியானம் போட்ட மாதிரி கை கால் ஏற்றத்துலைங்க. குழம்புனாலும் தெளிவான கருப்பு தூரமாக தெளிவான குழாமைப்பில் இருக்கக்கூடிய கன்று. சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, காலை கன்று. கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 மாதம் சுத்தமாக முடிஞ்சதுங்க. நேற்று நம்ம கொண்டு வந்திருந்தோம். நல்லா வாய் கடிச்சிருக்குதுங்க. கொண்டு வந்து நம்ம வீடியோ எடுத்துருக்குறோம். சுறுசுறுப்பு படபடப்பில் அவுத்து பிடிச்சாலும் நல்லா மெட்டி போகிற அளவுக்கு நல்லா தெளிவான கன்று. இன்னும் மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குதுங்க. டெலிவரி கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கயிறுகள் மூக்கணமெல்லாம் மாற்றி புதுசு போட்டு டெலிவரி கொடுத்துடலாம். இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 31,000 ரூபாய்ங்க. 11 மாதமான மயிலக்கன்று காளைக்கன்று, நல்ல பெருவட்டாக வரக்கூடிய கன்று, சுழி சுத்தம், மற்றபடி குறைப்பழுது கழிப்பு சொல்லி எதுவும் கிடையாது. இதோட விற்பனை விலை 31,000 ரூபாய்ங்க.